கூர்வாளின் தலைப்பு செய்திகள். 2 வருடங்களுக்கு முன்னர் தனது வீடு தீ வைத்து அழிக்கப்பட்ட போது ஒரு வீட்டின் பெறுமதியை கடுமையாக உணர்ந்ததாகவும் அதன் பெறுமதியை உணர்ந்ததாலேயே கொழும்பில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் 2,50,000 பேருக்கு அந்த வீடுகளின் முழுமையான உரிமையையும் வழங்கும் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தியதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். சுகயீன விடுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடாத ஆசிரியர்களின் சம்பள அதிகரிப்புக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக போக்குவரத்து மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். ஏறாவூர் பிரதேசத்தில் 14 வயது மாணவியை காதலித்த 22 வயது இளைஞன் அவரை தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்று பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்தியுள்ள சம்பவம் தொடர்பில் குறித்த இளைஞனும் அவரது தாயாரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற பதவிக்காலம் தொடர்பாக இலங்கை அரசியல் யாப்பில் நிலவும் தெளிவின்மையை நீக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி அரசியல் யாப்பில் ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற பதவிக்காலம் தொடர்பாக குறிப்பிடப்பட்டுள்ள 6 ஆண்டுகளுக்கு மேல் என்ற சொற்றொடருக்கு பதிலாக 5 ஆண்டுகளுக்கு மேல் என்ற சொற்றொடரை இணைக்க ஜனாதிபதி முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பிரபல வர்த்தகரான கிளப் வசந்த் என்றழைக்கப்படும் வசந்த பெரேராவின் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள பச்சை குத்தும் நிலையத்தின் உரிமையாளர் துலான் சஞ்சயிடமிருந்து மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொலையாளிகளுக்காக காத்திருந்த கட்டிடத்தின் உச்சியிலிருந்து தனது சகோதரனும் உளவு பார்த்ததாக போலீசாரிடம் கூறியுள்ளார். விசாரணையில் அவருக்கும் கொலை திட்டத்தில் தொடர்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர் பச்சை குத்துவதற்கு படித்திருந்தாலும் ஒரு ஸ்தாபனத்தை திறக்க முடியாத நிலையில் பாதாள உலக உறுப்பினர் ஒருவர் அவருக்கு 16 இலட்சம் ரூபாவை கொடுத்து இந்த நிறுவனத்தை ஆரம்பிக்க ஆதரவளித்தார். இதன் திறப்பு விழாவுக்கு சுரேந்திர வசந்த பெரேராவை அழைத்து வர வேண்டும் என்பது நிபந்தனையாகும் என்றும் விசாரணைகளின் ஊடாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த கொலையுடன் தொடர்புடையவர்களில் பெரும்பாலானோர் பலப்பிட்டிய மற்றும் பெலியத்த பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் எனவும் அறிய முடிகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும தலைமையிலான நிதஹாச ஜனதா சபாவ ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி அமைக்கும் முடிவை அறிவித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் சரித ஹேரத் இதை உறுதிப்படுத்தினார். நன்றி. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம்.